வணக்கம். இன்று வந்து தமிழ் மரபு அறக்கட்டளை இன்றைக்கு Penang மாநிலத்தில் இருக்கிற இந்த ஒரு தர்காவுக்கு வந்திருக்கிறோம். இப்போ இங்கே என் கையில் இருக்கிறது வந்து இந்த சோலியா என் Penang அப்படிங்கிற ஒரு தலைப்பிலான ஒரு புத்தகம். இந்த சோலியா அப்படிங்கிறது வந்து சோழர்கள்ங்கிறதோட மருவிய ஒரு வார்த்தை அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் நிறைய. இந்த நூல் வந்து கூ சல்மா அப்படிங்கிறவங்க வந்து இதை எழுதியிருக்கிறாங்க. இதில் வந்து நமக்கு நிறைய தகவல்கள் வந்து இந்த தர்காவை பற்றிய விஷயங்கள்லாம் நமக்கு நிறைய கிடைக்கிது. சரி, ஆனாலும் இந்த தர்காவுடைய மேலாண்மை செய்கிறவங்க அனைவரையுமே நம்ம வந்து பார்த்து அவங்ககிட்ட பேசி இந்த தர்காவுடைய வரலாற்றை நம்ம அறிந்துக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். ஸோ உங்கள் எல்லாருக்கும் நாங்கள் வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம்.
அவங்களை பற்றி ஒரு அறிமுகம் சொல்லணும். ஒவ்வொருத்தரும் நீங்கள் உங்கள் பேர் சொல்லிட்டு நீங்கள்
ஆ என் பேர் டாக்டர் மீரா மைதீன், துணைத் தலைவர் வந்து தர்காவுக்கு.
நான் என் பேர் வந்து மன்சூர், நான் செயலாளர்.
கமிட்டி மெம்பராக இருக்கிறாங்க.
என் பேர் முஸ்தபா முகமது.
நம்ம கேர்டேக்கர்
ஆ, உஷா முகமது. Okay okay
என் பேர் முகமது என் பேர்
மிஸ்டர் ரிஸ்வான் ஆலோசனை.
ஆ ஓகே.
முகமது ரிஸ்வான்.
சரி, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா. அதாவது இது எந்த காலகட்டத்தில் இது ஆரம்பிக்கப்பட்டது, எந்த முஸ்லீம்கள் எந்த பகுதியிலேருந்து வந்தவங்க வந்து இங்கே இந்த பகுதியிலலாம் வாழ்ந்தாங்க கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இல்லை, இங்கே அதிகமான வந்து தமிழ்நாட்டிலேருந்து வந்தவங்க, தமிழ் மாநிலத்திலேருந்து வந்து குடியேறினவங்க தான் இங்கே எல்லாருமே.
ஆ,
அப்படி நம்ம இங்கே எல்லாமே வந்து என்ன சொல்கிறதுன்னா, எல்லாம் ஊருக்கு போக்குவரத்தாக இருந்தவங்க தான்.
இப்போ குறிப்பாக கீழக்கரைன்னு சொல்லலாமா அந்த பகுதி வந்தவங்க?
கீழக்கரைங்கிறதுலாம் தனி ஊர், ராமநாதபுரம்னு சொல்லலாம்.
ராமநாதபுரம் சொல்லுவோமா? ஆ, ராமநாதபுரம் சொல்லலாம். ஆ ஆ
ராமநாதபுரம் சொல்லலாம், தஞ்சாவூர் சைட்லையும் சொல்லலாம். Nagore, Nagore பகுதியெலாம் தஞ்சாவூர் சேர்ந்தது.
ஆ Nagore பகுதி. ஆ ம்
அந்த மாதிரி பலதரப்பட்ட இதுதான் வந்து இங்கே இருக்கிறவங்க பூரா எல்லாருமே இன்னமும் அந்த ஊர் தொடர்போக தான் இருக்கிறாங்க எல்லாரும்.
ம் ம்
இப்போ என்ன தான் வந்து இங்கேயே வந்து திருமணமாகி இங்கேயே இருந்தால் கூட இன்னமும் ஊர் தொடர்பு இருக்குது, இருந்துக்கிட்டு தான் இருக்குது உங்களுக்கு.
ம் ம் ம்
அதனால் ஒரு Penang கில் வந்து எப்படின்னா, Penang கில் இருக்கிறது நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம் ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கே ஒரு உணர்வு இருக்கும், அந்த அந்த இது தெரியும் உங்களுக்கு.
ஆ
கொஞ்சம் சின்ன ஒரு பதிவு ரெண்டு இந்த விஷயத்தில் வந்து எப்படின்னா, இந்த Penang வந்து அந்த காலத்துல வந்து பிரிட்டிஷ் தான் வந்தாங்க. ஒன் செவன் எயிட் சிக்ஸ் அப்போ தான் வந்து அந்த ஒரு இது இது வந்திருந்தாங்க.
ம் ம்
அப்போ வரும்போது வந்து இது சேர்ந்து வந்தது வந்து ஒரு முக்கியமான கார்டி மொஹிதீன் ஒரு ஆள்.
ம்
அவர் வந்து இந்த இந்த இஸ்லாம் அப்புறம் வந்து இந்த மக்களை கொண்டு வந்தது இந்தியாவிலேருந்து வந்து கூட முதல் பார்ட் அவங்க தான்.
ம்
அவங்க வந்து இங்கிருந்து வந்தான்ட்டா
பரங்கிப்பேட்டை,
பரங்கிப்பேட்டை இன்னும் சொல்லுவாங்க
ம்
பாண்டிச்சேரி,
பாண்டிச்சேரியில் கரெக்டா?
காரைக்கால். ஆ காரை
காரைக்கால்.
கடலூர், கடலூர்
கடலூர். பரங்கிப்பேட்டை முக்கியம் உங்களுக்கு. போட்டோனோவா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பரங்கிப்பேட்டை.
அது கடலூர் மாவட்டம்.
எஸ்.
ஆ ஆமாம்.
ஸோ அங்கேருந்து அந்த ஊருத்த வந்து அவங்க வந்து இது அவங்க பேர் என்ன கரெக்டாக அந்த பேர் வந்துட்டு அந்த ஊர் ஊர் பேர் டெக்னிக்கலி சொல்லிட்டே இருப்போம்.
கப்பி கப்பித்தான் கலிங்க வந்து அந்த உங்களோட அந்த மாஸ்க் இல்லையா?
பழைய அல்ல காதி மோடின் தான் இந்த பள்ளிவாசலை வந்து
பள்ளிவாசல்.
நிரு
ஆரம்பிச்சு வச்சவர்.
ஆ,
உங்க
கட்டினவர்.
நிரு நிரூபிக்கப்பட்டவர்.
ஃபவுண்டர் ஃபவுண்டர்
ஆ, நிறு ஓகே.
நிரூபிக்கப்பட்டவர்.
அவர் ஃபவுண்டர் பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து ஊர் வந்து அந்த இந்தியாவில் வந்தவர்.
ம்
அவங்க வந்து அந்த நேரத்தில் பிரிட்டிஷ் வந்து என்ன செஞ்சாங்கன்னா அந்த நேரத்தில் வந்து இதுக்கு இதுக்கு சம்மந்தம் எப்படி வருதா, பிரிட்டிஷ் அந்த நேரத்தில் வரும்போது வந்து வந்தோட வந்து அந்த உதவி பண்ணி இந்த நேரத்தை வந்தோன்னா அவங்களுக்கு ஒரு இடத்த கொடுத்துட்டாங்க. ஓகே, உங்களுக்கு என்ன இஸ்லாத்து ஒரு பா இது செய்ய போறீங்கன்னா இந்த இடத்த நீங்கள் எடுத்துக்கன்னு சொல்லிட்டு அந்த கப்தான் பிளேனும் முதல் ஸ்பேஸ், ரெண்டாவது ஸ்பேஸ் தான் இந்த Nagore Durgha.
ம் ம்
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த நேரத்தில் வந்து மக்களை வந்து இந்த Nagore Durgha அவங்க வந்து இப்போ இந்த மகான் சொல்கிறோம்னாக்கா இவங்க வந்து விட வந்து ரொம்ப பிரியமாக இருப்பாங்க அந்த நேரத்தில் ரொம்ப பேர்.
ம்
ஸோ அந்த நேரத்தில் அவங்களுக்கு நினைச்சனமாக ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லி அதுக்கு வந்ததுக்கு ஒரு அடையாளம் இருக்குன்னு சொல்லி தான் இந்த இடத்தையும் உருவாக்குனாங்க.
ம் ம் ஆ
Same year one eight zero one same year அந்த பள்ளியாசில் ஒன் எயிட் ஜீரோ ஒன் ரெண்டும் ஒரே வருஷத்தில் வந்து ஆரம்பிச்சு கட்டப்பட்டது,
ம்
துவங்கப்பட்டது.
ம் ம் அப்ப நீங்கெல்லாம் வந்தபோது உங்களோட தாத்தாக்கள் உங்களுடைய மூதாதையர்கள்
துவங்கப்பட்டது.
ஆ
வந்தபோது என்ன வணிகம் உண்மையா பண்ணிட்டு இருந்தாங்க? துணி வணிகமா? துணி வியாபாரம் பண்ணாங்களா? உங்களுக்கு அதை பத்தி ஓரளவு தெரியுமா?
அது வணிகம்ல
துணிமணி
ஆ ஆ
நிறைய இருக்குது. மளிகை வணிகம் இருக்குது.
மளிகை தான் ரொம்ப.
மளிகை மளிகை மளிகை
மளிகை மளிகை சாமானா?
ஸ்பைஸ்.
ஸ்பைசஸ் Spices.
சாமான் spices.
ஆ okay.
Mostly வந்து அவன் இம்போர்ட்டர். நம்ம வந்து அந்த ஷீப் ஊர்ல இருந்து நம்ம வந்து அந்த
ஆ கப்பலை கொண்டு வர்றது உங்களோட கப்பலா இருக்கும் அது.
கப்பல் வர
ஆமாம்.
ஆ ஆ
கப்பல் நியமப்படும் நாம அதே என்ன கப்பல் வர்ற ஒரு பேர் வந்து அதில் ஒரு பெரிய இன்ட்ரெஸ்டிங் என்னென்னா கிடா கிடால Penang வரமுன்னா இன்னொரு போர்ட் வந்து கிடா இருக்கும்.
ஆ ஆ
ஒரு கப்பல் பேர் நாகூர்னு ஒரு கப்பல் இருக்குது.
ஆஹா
அந்த Nagore கப்பலை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து தமிழ்நாட்டு வந்துருங்க.
ஆ அது எங்க இருக்கு அந்த கப்பல்?
இன்னும் டூ நைன் ஒன் இல்லை இல்லை கப்பல் அது ஒரு சைத்தத்தில் ஒரு விஷயம் கூறப்பட்டது.
ஏதாவது இருக்கா? படம் தான் இருக்கு. ஆ
அது கப்பல் பேர் நாகூர்னு ஒன்று வந்திருக்கு.
ஆ ஆ ஆ
அந்த கப்பல் பேர் Nagore. ஃபுல்லாக வந்து இஸ்லாமால தான் அவங்க வந்து கொண்டு வந்து வியாபாரத்துக்காக அந்த இந்தியனுக்கும்
ம்
இப்போ அது இன்னொன்று என்னென்னா, Nagore வந்து நாகப்பட்டினம் வந்து துறைமுகத்துக்கு ரொம்ப பேர் பெற்றது.
Malaysia வுக்கும் இங்கே கொண்டு
ஆமா. ஆ
அப்போ அங்கேருந்து நாகப்பட்டினத்துலேருந்து புறப்படுறது வந்து அந்த நாகூர்ன்ற பேர் இருந்திருக்கும் கண்டிப்பாக.
ம் ம்
ஏன்னா அதை நாகப்பட்டினங்கிறது இன்றைக்கும் ஒரு பெரிய ஒரு துறைமுகத்தோடைய ஒரு குறிப்பு தான்.
ம் ஆமா.
அந்த காலத்தில் வந்து இந்த கப்பல் விமான போக்குவரத்து இல்லாத நேரத்தில் கப்பல் போக்குவரத்து இருக்கையில் இங்கேருந்து ம Penang மலையாலேருந்து முத முத போய் அடையிறது வந்து நாகைப்பட்டினத்தில் தான் போய் அந்த போர்ட்டில் அடைஞ்சு அடுத்தது தான் சென்னைக்கு போவோம்.
ம் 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 ம்
அது ஒரு போக்குவரத்தாக இருந்த ஒரு முக்கியமான இடம்.
ம் முக்கியமான ஒரு இடமா இருந்தது. ஆமா, இங்க இருந்தா கப்பல்கள் நிறைய போணுச்சு இல்லையா?
ஆமாம்,
ஆ. அப்ப Penangல உங்க சொந்தக்காரங்க இருக்கிற மாதிரி மலாக்காவுக்கும் போயிருக்காங்க இல்லையா? இங்க இருந்து மரைக்காயர்கள் நிறைய பேர் அங்க போயிருக்காங்கல்ல?
இருக்கு. பர ம மலையா பொறுத்த வரைக்கும் பறந்து இருக்கிறாங்க எல்லா இதுலையும்.
ஆ ஆமா. ஆ
நான் அதிகமான ஒரு ஃபேமிலியாக கூட்டாக இருக்கிற இடம் வந்து நீங்கள் கண்கூடாக பார்க்கக்கூடிய இடம் வந்து Penang.
பின்ன இங்க இதுக்குள்ளேயே தான் இருக்கிறாங்க.
ஆமாம், இதுக்குள்ளே இருக்காங்க Penang மாநிலத்துக்குள்ளே.
ஆ ஆ
இப்போ நிறைய பேர் போயிட்டாங்க, வெவ்வேறு இடத்துக்கு வெளியேறி போயிட்டாங்க.
ம்
ஆனால் இன்னமும் அந்த Penang வந்து ஒரு பாரம்பரிய வந்து ஒரு இடம் வந்து இன்னமும் அதை கண்ணா நீங்கள் வந்து ஊடாக கண்கூட பார்க்கலாம்.
ஆ. சரி.
இன்னமும் அந்த பராமரிப்பு, அதுக்குரிய அந்த விழாக்கள் இதுதான். இப்போ இன்றைக்கி கூட அந்த கொடியேற்றத்தை கூட செஞ்ச ஒரு இன்னமும் கூடுறது ஒரு விமர்சையாக இல்லாமல் கூட இல்லாட்டா கூட ஒரு இன்னமும் அந்த இது செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இந்த விழாக்கள் எல்லாமே இந்த தைப்பூசங்கள் இந்த மாதிரி மற்ற மற்ற அந்த ஹெரிட்டேஜை பொறுத்த வரைக்கும் இப்போ நான்கு மாநிலம் வந்து ஒரு பேர் பெற்ற ஒரு
ம். சரி. இப்போ இந்த தர்கா இருக்கு, அப்புறம் அது உங்களோட கப்பித்தான் கலீல் மியூசியம் இது இருக்கு, மாஸ்க் இருக்கு. எது முதல்ல வந்தது, கட்டப்பட்டது?
இந்த ரெண்டும் ஒரே டைம் தான்.
ஒரே நேரத்தான் நீங்க சொன்ன மாதிரி ஒண்ணு. ஆ.
நீங்கள் நீங்கள் இந்த ஸ்ட்ரக்சரை பார்த்தீங்கன்னா, அங்கேயே போய் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இருக்கும்.
ஆ. அது நல்லா பெருசா இருக்குல்ல? ஆ.
இந்த அந்த அந்த இதுக்கு பற்றிலாம் அந்த அந்த ஹோலு அங்கே தான் முந்தியெல்லாம் வந்துக்கிட்டு அந்த இந்த மண்ணெண்ணெய் விளக்கு வைக்கிற
ஆ. ஆ.
இது விளக்கு வைக்கிற
மீன் விளக்கு, கரண்ட் இல்லாத டைம் அதே மாதிரி அங்கேயும் இருக்குது, இதே ஸ்ட்ரக்சரில் இருக்குது.
ஆ. ம். ம். ஆ. ஆ.
முதல் ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா கபிட்டா பள்ளி, அதோடு தான் இது தொடங்குது.
ஆ.
கட்டியிருக்காங்க.
ஓ.
அப்போ நீங்கள் இந்த மண்ணுகளை அவங்க ரிவைவ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பொறு பொறுன்னு கொட்டும்.
ம்.
அது முந்தி உள்ள மாதிரி ஒரு கொம்ப்ளீட் ஒர்க்லாம் செய்யலை. அதனால் ஹெரிட்டேஜ் டிபார்ட்மெண்ட் ரொம்ப கேர்ஃபுல்லாக செய்ய சொல்கிறாங்க.
ஆஹா. இங்க அ, இங்க உள்ள வழிபாடுகள், முக்கியமான திருவிழாக்கள்.
இங்கே உள்ள ஆக்டிவிட்டிஸ் வந்துக்கிட்டு ஆமாம், அந்த ப்ரொபோட் மாமன் பற்றி வந்துட்டுனா டுவெல் டேஸ் அந்த ஸ்டார்டிங் ரபில் அவல் ஒன்றா ரபில் அவல்
ஓகே.
ஒன்று ஒன் ஒன்
முகமது நபியுடைய பிறந்த நாள் தொடர்பான நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியா பன்னெண்டு நாளைக்கு அது போயிட்டு.
ஒன்றுலேருந்து ரபில் அவல் பன்னெண்டு நாளைக்கு ஓதுவாங்க.
ஓகே.
அதில் ஒரு ஒரு முறை ஒரு ஒரு வட்டாரத்தில் ஒரு ஒரு ஆளுங்க ஒரு ஆளுங்க இது கொடுப்பாங்க,
பொறுப்பேற்றுக்கிறாங்க.
ஆ.
பொறுப்பேற்றுக்குறாங்க சாப்பாடு.
ஓகே. ஆஹா.
அப்போ அந்த விசேஷம் முடிஞ்சோடனே நம்ம சாப்பாடை வழங்கிடுவோம். அது வந்துக்கிட்டு ப்ரொபோட் மாமன் பற்றி.
ம். ம்.
அடுத்தாப்புல வந்துக்கிட்டு நம்ம இந்த Nagore
ஆ.
கொடியேற்றம் இருக்குல்ல,
ஆமா, கொடியேற்ற நாள்.
கொடியேற்ற விழா இருக்குல்ல, அது ஃபோர்டீன் டேஸ் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது.
ஆ. ஆ. இப்போ டிசம்பர் நடக்கிறது.
நாளைக்கு லாஸ்ட், நாளைக்கு லாஸ்ட்டு, நாளைக்கு தான் கொடி இறக்குவாங்க.
ஆ, லாஸ்ட் டே. ஆ. ம்.
அது செய்கிறோம். அது வந்துக்கிட்டு எத்தனை நாள்? பன்ன ஃபோர்டீன் டேஸ், பதினாலு பதினாலு நாள்.
பன் பதினாலு நாள் அது.
இந்த இந்த ஆளுங்க பூரா நம்ம எப்படி கொடுக்குறவங்க.
ம். ம்.
ஆனால் இருந்தாலும் வந்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் முந்தி உள்ள ஒரு ஜெனரேஷனோட விசுவாசம் அதோட பற்றல் வந்துக்கிட்டு ஆள் குறைஞ்சி போச்சு.
ம்.
இப்போ அவங்க பிள்ளைங்க இப்போ அவங்க டேக் ஓவர் பண்ணுறாங்களா, சும்மா எல்லாம் முன்னாடி
ம். ஆமா.
இல்லை, அது குறைஞ்சாலும் இன்னமும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு.
பேண்ட் நடந்துக்கிட்டு இருக்கு.
நடக்குது.
அது
ஆனா
நடக்குது
நடந்துக்கிட்டு
நடக்குது. ஆ.
நடக்குது.
நடக்குது. அந்த நேரம் நிறையா வருவாங்க, சீனர்களும் வருவாங்க, இந்துக்களும் நிறையா வருவாங்க.
ம். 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 ம்.
அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்ம சாப்பாடு வழங்குவோம்.
இங்கேயா?
ஆமாம், ஆ எல்லாரும் வருவாங்க.
சீனர்களா? ஆ. ஓகே.
வச்சல
ஓ!
அதான் இது வந்து ஒரு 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 சார்ந்த மக்களுக்காக நம்ம ஒரு கிடையாது.
ஓகே. இல்ல. ஆ. ஓகே.
எல்லாத்துக்கும் நம்ம
எல்லாருக்கும் தான்.
எல்லாருக்கும் அங்கே எப்படியோ அதே மாதிரி தான் இங்கே.
அதே மாதிரி தானா?
யார் நீங்கள் தான் வரணும், அவங்க வரக்கூடாது அப்படின்னு ஒரு பாகுபாடெல்லாம் கிடையாது.
ஐ சி. ஆ. ஆஹா. ஓகே.
யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் அவங்கவுங்க பிரார்த்தனை பண்ணிட்டு போகலாம். அது வந்து நம்ம யாரையும் தடுக்கிறது இல்லை.
ம். ஓகே.
இப்போ நடக்கிற வந்துட்டு four hundred sixty seven year நம்ம நடக்கிற அங்கே
ஆ. Okay.
நானூற்றி அறுபத்தி ஏழு
நடக்கிறது தான் இங்கே நடக்குது.
அங்க நடக்கிறதே இது அதே நேரத்துல இங்க. ஆ.
அதே இன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்.
ஓகே.
அவங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸ்
ம். ம்.
இந்த ரெண்டு ஆக்டிவிட்டி தான் மெயினாக ஓடுது.
மெயினா. ஆ. இந்த ஹஜ்ஜுக்கு போறவங்கலாம் இங்க ஒண்ணு கூடி போறது அப்படின்னு இருக்கா?
ஏன் நேற்று ரெண்டு தான்.
ஹஜ்ஜுக்கு போறது.
அது அது ஒரு காலத்தில் இருந்துச்சு.
அது ஒரு நேரத்தில் இருந்துச்சு.
ஆ. ஓகே.
எல்லா ஜாமான்லாம் இங்கே கட்டி வைப்பாங்களாம்,
இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து
ஆ.
உங்களுக்கு தெரியாது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு முந்தி அந்த மாதிரி வந்து ஒரு ஒன்று கூடி இது எப்படின்னா தனித்தனியாக இருப்பாங்க
ஆ. ஒண்ணு கூடிட்டு இங்க பிறகு அங்கேருந்து நீங்க ஃப்ளைட்ல போயிடுவீங்க.
கப்பலில் போகும் முதல்ல கப்பல்.
எல்லாம். நம்ம வந்து இந்த துறைமுகம் இங்கே இருக்கிறனால இங்கே மீட் பண்ணிக்குவோம்னு சொல்லி.
ஆ. கப்பல். ஆ. கப்பல்ல போவாங்களா?
ஆமாம், கப்பல் தான் நம்ம
ஆ
ஆஹாஹா.
போயிட்டு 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 அந்த எழுத்து பார்த்தீங்கன்னா சொன்னாக்கா வந்து ஹஜி போகிறது வந்து இங்கே Penang மக்களும் Malaysia மக்களும் இல்லை, இந்தோனேசியா, சிங்கப்பூர், Malaysia எல்லாம் இங்கே கூடி இங்கே எல்லாம் கொட்டாலாம் போட்டு இங்கே தங்கி அப்போ இங்கிருந்து தான் வந்து கப்பலில் போவாங்க.
ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அறுபத்தஞ்சு எழுபத்தஞ்சுலாம் வந்து
ஓ,
அப்போ இந்த
ஸோ அதான் வந்து கம்யூனிட்டி ஹஜ்ஜிக்கு போகிறது.
ஹஜ்ஜிக்கு போறவங்க. ஆ.
ஆமாம், ஒன்று கூடுற இடம் வந்து ஒரு மையமாக இருந்திருக்குல்ல. அது இங்கே வந்து சந்திச்சுக்கிடுவோம்.
ஆ.
Nagore தர்காவில் வந்து சந்திச்சு ஒன்று கூடி எல்லாம் பிரார்த்தனை பண்ணி அவங்க வருவாங்க, யாத்திரை
ஆ.
ஜாமான்லாம் கட்டி வச்சுருவாங்க.
கட்டி வச்சுருவாங்க.
எவ்வளவு மெமரிஸ் இருக்கு இப்போ உங்களுக்கு இல்லையா? இங்க நிறைய திருமணம்லாம் இங்க நடக்குமா?
ஆமாம்,
இல்ல.
திருமணம் நடக்காது.
ஆ.
ஆனால் வந்து பேர் சுற்றுலா நடந்திருக்கு.
பேர் சுட்டு விழா, விழாக்கள் இங்க நடக்கும்.
ஆமாம்.
குடும்ப ஃபெஸ்டிவல் அந்த மாதிரி கூட நடக்கும். நான் வந்து இப்போ ஒரு புத்தகம் எழுதி முடிச்சேங்க, தமிழர் புலம்பெயர்வு அப்படின்னு two thousand five hundred years of history தமிழ்நாடுன்னு. அதுல ஒரு சாப்டர்ல மரைக்காயர்கள் பற்றியோட ப-, ப-, புலம்பெயர்வு நிறைய கவர் பண்ணியிருக்கேன், நிறைய இருக்கு.
இப்போ தமிழ் மக்கள் வந்து பல ஊரில் குடியேற குடியேற்றப்பட்டிருக்காங்கல்ல, அது ஒரு இப்போ நாங்களும் ஒரு ஒரு அடையாளத்துக்குரிய இதுதான் குடியேறி இப்போ நம்மளும் வந்து வள வளமாக தான் வாழ்றோம்.
ஆ. ஆமா, ஆமா, கண்டிப்பா.
இந்த மலையாவை பொறுத்த வரைக்கும் நம்ம பினாங்கில் வந்து எல்லா மக்கள் தமிழ் மக்கள் பூரா நல்லா வளமாகவும் நல்லா தான் இருக்காங்க.
ஆமா, ஆமா. Penang ல வந்து வந்தவங்க வந்து உண்மையிலேயே நல்லா வந்துட்டாங்க.
அதெல்லாம்
அதுவும் மரைக்காயர்கள்லாம் வந்து நீங்க பிசினஸ் கம்யூனிட்டி இல்லையா?
ஆமாம் ஆமாம்
அது ரொம்ப காலமா நீங்க பிசினஸ்ல இருந்தவங்க.
அது வந்து முக்கியமாக வந்து அந்த காலத்தில் வந்து ஊரு சொல்ல மாட்டேன், ரெண்டே விஷயம் சொல்லுவாங்க.
ஆ.
ஒன்று மாரிக்கா, ஒன்று ராவுத்தர்.
ஆ. ஆ.
அந்த ரெண்டு இதுதான் வந்து
கம்யூனிட்டி ஆமாம்.
இந்த லப்பை முஸ்லீம் உங்களுக்கு தொடர்பு இருக்கா?
ரொம்ப கண்ட்ரோல். ஆ
லப்பை முஸ்லீம்னு இருக்கே, லப்பை சோழி முஸ்லீம், லப்பை முஸ்லீம்.
லப்பை
ஓகே, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சுள்ளி சுள்ளி சைடே போட்டிருக்கு.
ஆ, ஆமா.
ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து அப்போதான் நம்மளுக்கு சரித்திரத்தை போகும்போது அவங்களும் ரொம்ப ஈடுபாடு பண்ணியிருக்காங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
ஆனால் வந்து இப்போ நம்ம பிள்ளைங்களை ரொம்ப உற்பத்தி சொல்றது மறைக்கா, ராவுத்தர், அடுத்தது வந்து சொல்லியான்னு சொல்லி
மரைக்காயர், ராவுத்தர். ராவுத்தருக்கு ஸ்பெஷலா இங்க என்ன இருக்கு? ராவுத்தர்களுக்குன்னு ஏதாவது இருக்கா? ஏதாவது மானுமெண்ட்ஸ் இந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இல்லை மொனுமஸ் அப்படி இல்லை. ஆனால் பொதுவாக வந்து இந்தியா முஸ்லீம் சொல்லி தான் நம்ம அந்த மொனுமஸ் அப்படி இருக்கு. இந்த பள்ளியாச தர்கா இதான் நம்மளோட அடையாளம்.
ஆ, ஆ. இப்போ உங்களுக்கு முக்கியமானது இந்த ரெண்டு தான் இல்லையா? இது ஒண்ணு, அது ஒண்ணு.
இந்த ரெண்டு அது இருக்கு.
வேற ஏதாவது இருக்கா?
இன்னும் பக்கத்தில் வந்து இந்த சைடில் வந்து அலிம்சா வளைய ஒரு பிளேஸ் இருக்கு.
ஆ. ஓ, ஓகே.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களை வந்து நம்ம இந்தியா முஸ்லீம் வந்து இந்தியாவில இருந்து இங்கே வந்து பழைய சைடு இருபத்தி ரெண்டு பள்ளிவாசல், மொத்தம் இருபத்தி ரெண்டு பள்ளிவாச உற்பத்தி பண்ணி கட்டி கொடுத்தது சொந்த நம்ம இதுல.
ம். ம், ம்.
ஆனால் இப்போ இருக்கிற நம்ம டைரெக்ஷனில் இருக்க நம்மளோட பாதுகாப்பு இருக்கிற பார்த்தீங்கன்னா மூணு பள்ளிவாசல் தான் இருக்குது இப்போதைக்கு.
ஓ, நிறைய விஷயங்கள்ங்க. தகவல்லாம் நீங்க சொன்னதுக்கு வந்து நாங்க தமிழ் மரபு அறக்கட்டளை ரொம்ப நன்றி சொல்றோம் உங்களுக்கு. அதாவது இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் Penang ல பிறந்தங்கிறனால இங்க இந்த வழியில வரும்போதெல்லாம் இதை பார்த்து பார்த்துட்டே போயிருக்கேன் எப்பவுமே.
ம்
ஆஹ் ஆனா இதுதான் முதல் தடவையோ நானே உள்ள வந்து பார்த்து இந்த தகவல்லாம் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ள முடிச்சு. இதற்கு உதவுனவங்கள நம்ம வந்து என்னுடைய நண்பர் ஃபைசால், அவர் லண்டன்ல இருக்கிறாரு. அவர்கிட்ட நான் சொன்னப்போ இந்த மாதிரி போகணும் அப்படின்னு சொன்னோன்னா அவர் சொன்னார், உடனே நீங்க கவலைப்படாதீங்க, எல்லாமே நான் ஏற்பாடு பண்ணிடுறேன், உங்க எல்லாரும் வருவாங்க.
அவர் உண்மை உண்மையாக இப்போ நம்ம கூட அந்த ராமநாதபுரம் மாவட்டம், அவர் உண்மையாக அந்த ஊரே சேர்ந்தவர்.
ஆ. ஆ.
அவர் Nagore என்ற ஊரை சேர்ந்தவர் அவர்.
ஆஹா. சார்ந்தவர், ஆமா அவர் சொன்னாரு.
ஆமாம், எங்களை விட அவருக்கு தான் அதிகமான ஒரு சீடர் தெரியக்கூடியவர்.
அதனால ஆ.
இப்போ நம்ம இங்கே இருக்கிறனால இங்கே இங்கே உள்ள செய்திகள் வந்து நம்ம கேதர் பண்ணுறோம் நம்ம.
ஆ. பார்க்கிறோம். இந்த மாதிரி புத்தகங்கள் நிறைய வரணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த புத்தகத்துல இப்ப அறுபத்தி எட்டாவது பக்கத்துல வந்து இதை பற்றிய ஒரு செய்தி வந்திருக்கு. அதோட இதுல நம்ம பார்க்க முடியுது, அந்த சாலையை வந்து பார்க்க முடியுது, எவ்வளவு நல்ல விஸ்தாரமா அந்த காலகட்டத்துல இருந்திருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது நமக்கு, எவ்வளவு பெருசா இருந்திருக்கு. இன்னைக்கு நிறைய கடைகள் சுற்றி வந்துருச்சு நமக்கு இங்க.
ஆமாம்
ஆனாலும் இந்த மாஸ்க்கு இருக்கிற முக்கியத்துவம், இந்த தர்காவுக்கு இருக்கிற முக்கியத்துவம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது இல்லைங்களா?
ஆமாம்.
சரிங்க, உங்க எல்லாருக்கும்
ஆனால் முந்தி முந்தி சுற்றி வட்டாரத்தில் நிறைய முஸ்லீம்ங்க கடைங்க நிறையா.
ஆஹ் ஆமா, சைனீஸ் தான் நிறைய வந்துட்டாங்க, சீனர்கள் நிறைய வந்துட்டாங்க.
இப்போல்லாம் ரொம்ப குறைஞ்சி போச்சு. சைனீஸ் நிறையா ஆமாம், நிறையா.
சரிங்க, உங்களோட நேரத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த பதிவு வந்து இந்த, இந்த தர்காவை பற்றிய வரலாற்றை நம்ம பதிவுக்கு வைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு அமைஞ்சிருக்கும். எல்லோருக்கும் நாங்கள் தமிழ் மரபு அறக்கட்டளை சார்பாக நன்றி தெரிவிக்கிறோம்.